It's about சினிமாலைக்கு இந்த அப்படின்னு நினச்சி பார்க்க பண்ண முடியும். பார்த்தீங்கன்னா பிக் பாஸ் சீசன் எயிட்டோட இப்போது இன்றைக்கி எபிசோடோட மூணாம் ப்ரோமோ வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. இந்த மூணாம் ப்ரோமோலாம் வந்து பார்த்திங்கன்னா இவங்க இந்த ஒரு விஷயத்தை எப்போயோ பண்ணியிருக்கணும். ஆனால் இப்போ முடிகிற ஸ்டேஜில் வந்து பண்ணி ஒரு பெரிய சம்பவம் பண்ண போகிறாங்க. சரி, இருக்கிறனாலையாவது யூஸ் பண்ணுவோம் அப்படிங்கிற மாதிரி தான் இவங்க இந்த ஒரு ஐடியாவை கொண்டு வந்திருக்காங்க அப்படிங்கிறது தெரியுது. பட் பார்க்குற ஆடியன்ஸ்க்கு செம்ம ட்ரீட் காத்துட்ருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். என்னாச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா பிக் பாஸ் வந்து வெளியே வந்து உள்ளே வரப்போகிற கண்டஸ்டன்ஸோட ஃபோட்டோ எல்லாத்தையும் வந்து ஒட்டி வச்சிடுறாங்க. அதில் இப்போதைக்கு யார் யாரோட ஃபோட்டோ இருக்குது அப்படின்னு நம்மளால் பார்க்க முடியுது அப்படின்னா வர்ஷினி, நம்ம ஆல்ரெடி பார்த்துருந்தோம்ல, நம்ம சாச்சனா, ஃபேட்மேன் ரவீந்தர், அதுக்கப்புறம் அர்ணவ். ஸோ இவங்க ஒரு சில ஃபோட்டோஸ், ரியா, அதுக்கப்புறம் சிவகுமார், இவங்க ஃபோட்டோஸ் எல்லாமே வந்து இருக்குது. இந்த ப்ரோமோவில் என்ன விஷயம் ஹவுஸ்மேட்ஸ்க்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா உள்ளே இருக்கிறவங்களுக்கு இவங்க இப்போ உள்ளே வராங்கல்ல, அவங்கள வந்து ரோஸ்ட் பண்ணுறதுக்கான நம்மளுக்கு ஒரு சான்ஸ். ஸோ இப்போது நீங்கள் வந்து அவங்கள பயங்கரமாக ரோஸ்ட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி வெளியே வந்து நிறைய கார்ட்ஸ் வச்சுருக்காங்க. கார்ட்ஸில் ஒவ்வொரு சென்டென்சஸ் வச்சுருக்காங்க. இப்போது இந்த ஒரு சென்டென்ஸ் யாருக்கு பொருந்தும் அப்படின்னு சொல்லிட்டு நாம் வந்து ஒட்டணும். இது வந்து செம ட்ரிகரிங்கான ஒரு விஷயம். ஏன்னா இதெல்லாம் ஒட்டினதுக்கப்புறம் வெளியிலேருந்து உள்ளே வருவாங்க. அதை பார்த்து யார் ஒட்டினாங்க அப்படிங்கிற முத கொண்டு அங்கே வந்து நம்மளால் பார்க்க முடியும். ஸோ அதனால் கண்டிப்பாக இதை வச்சு பயங்கரமாக சண்டை வரும்னு நினைக்கிறேன். இதில் அர்ணவ் வந்து பயங்கரமாக இவங்க சீன்றாங்க. அது என்ன மேட்ரு அப்படிங்கிறத பார்ப்போம். ஸோ இப்போது இந்த ப்ரோமோவை வச்சு பார்க்கும்போது ஃபர்ஸ்ட்டு வர்ஷினிக்கு வந்து நம்ம அருண் பிரசாத் என்ன அருண் பிரசாத் யார் யாருக்கு என்ன கொடுத்துருக்காருன்னு பார்த்துருவோம். அருண் வந்து பார்த்திங்கன்னா மேக்கப் ஐட்டம்ஸ் ஏதாவது வீட் விட்டுட்டு போயிட்டீங்களா, திரும்ப வரீங்க அப்படிங்கிற மாதிரியான ஒரு டேக் வந்து பார்த்திங்கன்னா நம்ம வர்ஷினிக்கு. சாச்சனாக்கு வந்து இது செகண்ட் சான்ஸ், இப்போ மட்டும் என்ன பண்ணுறீங்கன்னு பார்க்கலாம் அப்படிங்கிற மாதிரியான ஒரு விஷயம். அதுக்கப்புறம் ரவீந்தருக்கு நீங்கள் தான் நல்லவராச்சு, திரும்ப ஏன் வந்தீங்க அப்படிங்கிற மாதிரியான ஒரு விஷயம். அர்ணவுக்கு வந்து வீட்டில் யாருன்னா பெரியவங்க இருந்தால் கூட்டிகிட்டு வாங்க அப்படிங்கிற மாதிரி. ஸோ அர்ணவ் செமைய காண்டாயி ஏதோ ஒரு விஷயம் பண்ண போகிறாரு. ஆல்ரெடி ஏய் ஜால்ராஸ் அப்படிங்கிற மாதிரி போனார். இப்போ உள்ளே வந்து என்ன பண்ண போகிறாருன்னு தெரியல. அதுக்கப்புறம் ரியா வந்து நீங்கள் உள்ளே வாங்க, எப்படியும் எதுவும் பண்ண போகிறதில்ல அப்படிங்கிற மாதிரி ஒட்டியிருக்காரு அருண். அதுக்கப்புறம் சுனிதாவுக்கு வந்து வெளியே இருங்க, அதுதான் அங்கே அங்கே தான் நல்லா பேசுவீங்க போல் அப்படிங்கிற மாதிரி வந்து சுனிதாக்கு. அண்ட் தர்ஷா குப்தாவுக்கு வந்து பார்த்திங்கன்னா உன்னை விளையாடவும் உனக்கு விளையாடவும் தெரியாது, சும்மா இருன்னு சொன்னால் கேட்கவும் மாட்டேங்கிற அப்படிங்கிற மாதிரியான ஒரு டேக்கு தர்ஷா குப்தாவும் வந்து கடுப்பாக போகிறாங்க. அதுக்கப்புறம் சிவகுமார் வந்து இப்போவாச்சும் வெளியே ஃப்ரெண்ட்ஸ் யாராவது இந்த கேம் எப்படி விளையாடுறதுன்னு சொல்லி கொடுத்தாங்களா அப்படிங்கிற மாதிரி அருண் வந்து இது வந்து கண்டஸ்டன்ஸ் கொடுத்துருக்காரு. நெக்ஸ்ட்டு தீபக் தீபக் வந்து பார்த்திங்கன்னா அவர் வந்து இப்போவாச்சும் வெளியே யாராவது ஃப்ரெண்ட்ஸ் கேம் விளையாட சொல்லி கொடுத்தாங்களா அப்படின்னு சொல்லி வர்ஷினிக்கு. செகண்ட் வந்து சாச்சனாக்கு வந்து வீட்டில் யாராவது பெரிய ஆளுங்க இருந்தால் கூட்டிகிட்டு வாங்க அப்படின்னு சொல்லி. அதுக்கப்புறமா அதே டேக் தான், நீங்கள் நல்லவராச்சே ஏன் திரும்ப வரீங்க அப்படின்னு சொல்லி தீபக்கும் ஒட்டியிருக்காங்க. ஜாக்லினும் கீழே அதே ஒட்டியிருக்கிறத பார்க்க முடியுது. அதே மாதிரி வர்ஷினிக்கும் வந்து பார்த்திங்கன்னா தீபக் என்ன ஒட்டியிருக்காங்களோ அதே தான் கீழே ஜாக்லினும் வந்து ஒட்டியிருக்காங்க. சாச்சனாக்கும் அதே தான், வீட்டில் பெரியவங்க யாராவது கூட்டிகிட்டு வந்தால் அதே தான் வந்து ஜாக்லினும் வந்து ஒட்டியிருக்காங்க. அதுக்கப்புறம் நம்ம உனக்கு விளையாடவும் தெரியாது, சும்மா இருன்னு சொன்னால் கேட்கவும் மாட்டேங்கிற அப்படின்னு சொல்லி தீபக் வந்து இவருக்கு வந்து அர்ணவுக்கு வச்சிருக்காரு. ஜாக்லினும் வந்து அதே வச்சிருக்கிறத பார்க்க முடியுது. ஸோ நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா நம்ம ரியாவுக்கு வந்து வெளியேறுங்க, அதுதான் உங்களுக்கு அங்கே தான் நல்லா பேசுவீங்க போல் அப்படிங்கிற மாதிரி ஜாக் இருக்கிறத வந்து பார்க்க முடியுது. அதே மாதிரி தீபக் வந்து பார்த்திங்கன்னா இப்போ வச்சு பிக் பாஸ் என்னென்னு பார்த்துட்டு வந்தீங்களா அப்படிங்கிற மாதிரி வந்து ஒட்டியிருக்காரு. அதுக்கப்புறம் தீபக் வந்து பார்த்திங்கன்னா வெளியே இருங்க, அங்கே தான் நல்லா பேசுவீங்க போல் அப்படின்னு சொல்லி நம்ம சுனிதாக்கு. ஸோ நெக்ஸ்ட்டு தர்ஷா குப்தாக்கு தீபக் வந்து மேக்கப் ஏதாச்சும் விட்டு போயிட்டீங்களா, திரும்ப வந்திருக்கீங்க அப்படின்னு சொல்லி. அதுக்கப்புறம் சிவகுமார் கடைசியாக வந்து நீங்கள் உள்ளே வாங்க, எப்படியும் எதுவும் பண்ண போகிறதில்ல அப்படிங்கிற மாதிரியான ஒரு டேக் வந்து பார்த்திங்கன்னா தீபக் வந்து ஒட்டியிருக்காரு. ஸோ நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஜாக்லினும் வந்து இப்போ ஆல்ரெடி அர்ணவரையும் பார்த்துருந்தோம். ஸோ நெக்ஸ்ட்டு வந்து ரியாவுக்கு வந்து வெளியே இருங்க, அதுதான் அங்கே உங்களுக்கு நல்லது அப்படிங்கிற மாதிரி. அதுக்கப்புறமா இது செகண்ட் சான்ஸ், இப்போ மட்டும் என்ன பண்ண போகிறீங்கன்னு பார்க்கலாம் அப்படிங்கிற மாதிரி சுனிதாக்கு. மேக்கப் ஐட்டம்ஸ் ஏதாவது விட்டு போயிட்டீங்களா அப்படின்னு சொல்லி தர்ஷா குப்தாக்கு. இப்போவாச்சும் பிக் பாஸ் என்னென்னு பார்த்துட்டு வந்தீங்களா அப்படின்னு சொல்லி சிவகுமாருக்கு வந்து ஜாக்லின் வந்து ஒட்டியிருக்கிறது வந்து பார்க்க முடியுது. ஸோ இதுதான் வந்து பார்த்திங்கன்னா அந்த ப்ரோமோவில் வந்து காட்டியிருக்காங்க. அதுக்கப்புறம் கீழே வந்து இன்னும் ஒரு மூணு கண்டஸ்டன்ஸ் என்னென்ன ஒட்டியிருக்காங்க அப்படிங்கிறது மூணு பேருக்கு வந்து பார்க்க முடியுது. பவித்ரா வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் உள்ளே வாங்க, எப்படியும் எதுவும் பண்ண போகிறதில்ல அப்படிங்கிற மாதிரி வந்து வர்ஷினிக்கு வந்து சொல்லியிருக்காங்க. வீட்டில் யாரான பெரியவங்க கூட்டுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு ரயானும் சரி நம்ம பவித்ராவும் சரி ரெண்டு பேருமே இப்போ சாச்சனாக்கு அதை சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் பவித்ரா வந்து வெளியே இருங்க, அங்கே தான் நல்லா பேசுவீங்க போல் அப்படிங்கிற மாதிரி வந்து நம்ம ஃபேட்மேன் ரவீந்தருக்கு வந்து ஒட்டியிருக்கிறத பார்க்க முடியுது. அதுக்கப்புறம் சௌந்தர்யா வந்து பார்த்திங்கன்னா இப்போ வாச்சு பிக் பாஸ் என்னென்னு பார்த்துட்டு வந்தீங்களான்னு வர்ஷினிக்கு. அதுக்கப்புறமா உனக்கு விளையாடவும் தெரியாது, சும்மா இருன்னு சொன்னாலும் கேட்க மாட்டேங்கிற அப்படின்னு சொல்லி சாச்சனாக்கு. அதுக்கப்புறமா நீங்கள் உள்ளே வாங்க, எப்படியும் எதுவும் பண்ண போகிறதில்ல அப்படின்னு சொல்லி ஃபேட்மேன் ரவீந்தருக்கே வந்து அப்படி ஒட்டி வச்சுருக்காங்க. ஸோ இதுதான் வந்து பார்த்திங்கன்னா இந்த ப்ரோமோவில் வந்து நம்மளால் ரீட் பண்ண முடியுது. பட் இதெல்லாம் வந்து பார்த்து ஹவுஸ்மேட்ஸாக வச்சு செய்வாங்களா இல்லை என்ன நடக்க போகுது அப்படிங்கிறத வெயிட் பண்ணி வந்து பார்க்கலாம். ஸோ இதை பற்றி உங்களோட ஒப்பீனியன் கமெண்ட் பாக்ஸில் ஷேர் பண்ணுங்கள். இதே மாதிரி எல்லாம் பிக் பாஸ் அப்படி தெரிஞ்சுக்க நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். பை.